யாருங்க?
டான்ஸ் டீச்சர் லட்சுமியை பார்க்கணும். அவங்க இருக்காங்களா?
முதல்ல இங்கதான் இருந்தாங்க, இப்ப கல்யாணம் ஆகி போயிட்டாங்க.
ஐயோ, நான் அவங்கள அவசியம் பார்க்கணும். எங்க இருக்காங்க?
எதுக்குங்க, என்ன விஷயம்?
பரதநாட்டியம் கத்துக்கணும்.
யாரு?
நான் தான் பரதநாட்டியம் கத்துக்கணும்.
ஐயோ, டேய் தண்ணி கொண்டாடா.
தண்ணி பத்தாது, பிராந்தி கொண்டு
வாங்க, நீங்களும் உட்காருங்க.
Thanks.
ஏனுங்க மணி,
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா சொல்லுங்க, என் வேலையை உங்களுக்கு கொடுத்துட சொல்றேன்.
என்னடா வந்துட்ட? அவங்க தான் கேக்குறாங்களே, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
ஆமாண்டா, சும்மா இருக்கிறதுக்கு மாப்பிள்ளை வேலையாவது பார்க்கலாம்.
கேட்டாலும் சரியில்லைங்க பங்காளி. அந்த செவத்த பொண்ணு கேட்டிருந்தாலும் சரின்னு இருப்பேன். இல்ல வழக்குமாரு, நீங்க ரொம்ப ஜவப்போ.
அதானே.
டேய் ஏன்டா கவலைப்படுற, விடு. உனக்காக நான் போய் பேசிட்டு வரேன். என் ஃப்ரெண்டுக்கு இது கூட செய்ய மாட்டேனே என்ன? வணக்கங்க.
இன்னொரு வயிற்றுச்சல்.
ஐயோ தப்பா நினைக்காதுங்க, நாங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. படிச்சுட்டு வேலை தேடி அலையறோம், வேலையே கிடைக்கல. அந்த வேதனையில உங்க மனசு புண்படுத்துற மாதிரி அவன் பேசிட்டான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒன்னும் தப்பா நினைக்கல இல்ல?
இல்லைங்க.
Thanks.
கல்யாணம்
அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினேன், உன்னை செருப்பால அடிச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு வந்த?
ஆ, நல்ல புத்தி வர மாதிரி அடிங்க, இப்பவே கூட்டு வரேன்னு சொன்னேன். வாடா.
என்னம்மா நீ யாரு என்னது நான் சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கிற?
பக்கத்து ரூமுக்கு வந்தேன், இந்த ரூம் திறந்திருந்துச்சு, அதான் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
திறந்திருந்தா வந்துருவியா? இப்ப போ. என்னது? ஐயோ வாங்கடா.
சார், என்ன சார் இது? வேர்க்க விறுவிறுக்க ஓடி வரீங்க?
ராமு, என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்காது நடந்து போச்சுடா.
என்ன சார் அது?
என் ரூமுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டாடா.
பொண்ணா?
ஏனுங்க ஐயா, நமக்கு தெரியாம இப்படி ஒரு செட்டப்பா?
அடச்சே, செட்டப் ஆகுது. பக்கத்து ரூமுக்கு வந்திருக்கா, என் ரூம் திறந்து இருந்துச்சா உள்ள வந்துட்டேன்னு சொல்றா.
அப்போ காஞ்ச மாடு கம்பளம் விழுந்த மாதிரி ஆயிடுச்சா?
காஞ்ச மாடாவது பச்சை மாடாவது, அவளை பார்த்து வெல வெலத்து போய் ஓடியா இருந்திருக்கிறேன்.
ஏனஜோ
அண்ணாச்சியோ, இது வரைக்கும் சபலசனாவே இருந்தனா அந்த பொண்ணு நேர்ல வந்த உடனே ஒண்ணுமே புரியல அண்ணாச்சியோ.
தபால்காரன் குறுக்க வந்து
லகரத்தை கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டு
பால்காரனாகி போயிட்டான். பாவி மனசு பாடா படு.
இந்த மாதிரி விடுகதைகள்லாம் அவளுக்கு போட்டதே இல்ல.
காசி சார், அந்த விடுகதைக்கு விட
யோ என்ன ரெண்டு நாளா இதே தொல்லையா போச்சு. புது பொண்டாட்டிக்கு புடவை கட்ட விட மாட்டேங்கிறேன்.
அது இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா,
யோ போயா, நீ திரும்ப.
என்ன வீட்டுக்காரையா, விடுகதைக்கு இன்னும் விடையை கண்டுபிடிக்கலையா?
என்னமோ எங்களுக்கு முன்னாடி நீ கண்டுபிடிச்சிட்ட மாதிரி கேக்குறியே.
ஓ, கண்டுபிடிச்சிட்டனே.
கண்டுபிடிச்சிட்டியா நீயா? உங்க அப்பா என்ன தமிழ் பண்ணிட்டா?
சொல்லு.
காலார நடக்கலாம்னா தபால்காரன் குறுக்க வந்து அதுல இருக்கிற கால். லகரமான இல்ல கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டா இதுதான் விடை.
ஆ,
என்ன இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது புரியுது. அப்பா பொன்னம்மா, இந்த ஓசியிலே காலந்தள்ளுற பயலுக்கு இருக்கார்களா?
என்னங்க? இருக்காங்க.
நீ ஏன் அங்க நின்னுட்ட? கீழே இறங்கி வா.
நீங்க வர்றீங்கன்னு தான் நான் இங்கேயே நிக்கிறேன்.
ஏன் நான் வந்தா நீ வரப்படாதா? நீ இறங்கி வா, நான் ஒதுக்கிக்கிறேன். தெரியாம பட்டுருச்சு.
ஹலோ,
ஹலோ,
எங்க சார் இப்படி கூட்டமா?
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு.
Hello hello,
hello
sir தான் எங்க வீட்டு ஓனர்.
வணக்கம் சார்.
அவனுங்களுக்கெல்லாம் ஹலோ, எனக்கு மாத்திரம் வணக்கம். என்ன என்ன வயசானவனு பாக்குறியா? இந்தாம்மா, இவனுங்க செய்யறதெல்லாம் நானும் செய்வேன்.
ஹலோ
ஹலோ, மரியாதைக்கு.
ரெகுலரா நீங்க இங்க தான் வருவீங்களா?
நானும் நான் எப்பவும் பக்கத்து கடைக்கு தான் வருவேன். இன்னைக்கு பர்டிகுலரா நான் வாங்க வந்தது அங்க இல்ல, அதனாலதான் இங்க வந்தேன்.
என்ன வாங்க வந்தீங்க?
ஒரு நிமிஷம், கொஞ்சம் தனியா வாங்க. வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க.
அவன் காதையே கடிச்சிருவா போல இருக்க.
என்னங்க இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிக்கிட்டேன்.
ஓகே, நான் வரேன். பாய்.
ஏய், உங்ககிட்ட மட்டும் தனியா சொல்லிட்டு போனது என்னப்பா?
சொல்ல மாட்டேன்டா.
ஏலே சொல்லுல.
முடியாதுல.
அவனுங்கெல்லாம் சின்ன பசங்க, எனக்கு மாத்திரம் சொல்லு. அது என்ன கிசு கிசு?
அது
வந்துட்டேன்.
வணக்கம் சார்.
முதல்ல நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லுங்க, அப்பதான் பதில் வணக்கம் சொல்லுவேன்.
இந்த லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்க.
சாந்தி, இவங்க எல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க. சாமிநாதன் இவங்களை வீட்டுல தங்க வைக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கா. என்ன சொல்ற? <laughs> சாந்தி பர்மிஷன் கொடுத்துட்டா. வாங்க எல்லாரும் வாங்க.
டேய் செல்ல குட்டிங்களா, இந்தாங்க சாப்பிடுங்க. அவனுங்க வந்த நாலு நாளா லோ லோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கானுங்கம்மா. அதுவா, அது ஒரு வியாதி. அதான் காதல், லவ் லவ். என்னதான் அவ்வளவு பெரிய வீடு இருந்தாலும் எங்க அப்பா கத்து கொடுத்த இந்த மெக்கானிக் வேலை தான் எனக்கு சோறு போடுது.
ஏங்க காய்கறி வாங்க பணம் கொடுங்க.
டேய், நேத்து தான் மூணு கிலோ பீன்ஸ், மூணு கிலோ கேரட்டு, மூணு கிலோ தக்காளிக்கு காசு கொடுத்தேன், என்னாச்சு?
அவளையும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான்.
பச்சை காய்கறி தின்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க.
டாக்டரா?
காய்கறி கடைக்காரங்க.
நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லதுடா முண்டம். டாய், ராமுவாவது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சாக கடந்து பொழைச்சுக்கிட்டான். நீ தின்னே சாக கிடப்ப, ஆனா பொழைக்க மாட்டேன். என்னையா என்ன ப்ராப்ளம்?
என்னண்ணே கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது, என்னன்னு பாருங்கண்ணே.
ஏங்க
யாருங்க, என்ன வேணும்?
இல்ல, எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து காரை ரிப்பேர் பார்க்கணும். மெக்கானிக் யாரு?
டேய் கொஞ்சம் இருங்க.
எங்க நீங்க? இல்லையா? ஓ, எங்க வீடு சொல்லு.
எனக்கு தெரியாது தெரியாது. ஏங்கடா இவனை துரத்தி புடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றீங்க?
சார், இந்த ஆள் மெட்ராஸ்ல லதா வீட்டுல இருந்தவர். ஊட்டி அட்ரஸ் கேட்டப்போ தெரியாதனாரு, இங்க மாட்டிக்கிட்டாரு. இப்ப கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. சொல்லியா?
எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
ராமு, அட்ரஸ் தானே நான் சொல்ல வைக்கிறேன். அந்த புடுங்கிய எடு.
சின்ன புடுங்கியா பெரிய புடுங்கியா?
பெரிய புடுங்கி.
சரிங்க.
என்னங்க அது?
Cutting player. நாங்க அத தமிழ்ல புடுங்கின்னு சொல்றோம்.
இந்தாங்க.
இத வச்சு என்ன பண்ண போறீங்க?
இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா புடுங்க போறேன்.
என்னங்க?
அந்த கழட்டிய எடு.
சின்ன கலட்டியா பெரிய கலட்டியா?
ரெண்டு கழட்டியும் எடு.
கலட்டின்னு சொல்லுதீங்களா அப்படின்னு என்ன நினைச்சோ?
பேனர் அண்ணாச்சோ.
இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியா கழட்ட போறேன்.
மேடம் டைம் மொட்டை எடுத்துட்டு வா.
அது முக்கியம்னு தெரியுது இல்ல? ஒழுங்கா அட்ரஸ் சொல்லு.
நம்பர் பன்னெண்டு தேரி கிராஸ் ரோடு.
தங்கமணி, இந்த பொம்பளைங்களை நம்ப கூடாதுங்கிறது சரியா போச்சு பாத்தியா? இந்த பசங்க இறக்கப்பட்டு நல்லது செஞ்சா அதுவே பொல்லாப்பு ஆயிடுச்சு. எந்த பொம்பளையாவது தன்னுடைய கல்யாண விஷயத்துல பொய் சொல்லுவாளா?
சார்,
என்னயா?
லட்சுமி அம்மா ராம் சாரை பார்க்க வந்தாங்க.
உடனே வர சொல்லு. வரட்டும், நறுக்கு தெரிச்சா மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன்.
சார், அவங்க மனசு புண்படுற மாதிரி எதையும் பேசுறாதீங்க.
அப்ப நீ மட்டும் புண் பண்ணலாமா?
சார் வேணாம் சார், ப்ளீஸ்.
சரி விட்டுற.